அனைவருக்கும் வணக்கம். ஆறு நாளைக்கு முன்னாடி ஒரு ரோட்டில் ஒரு ஓரமாக ஒரு கடைக்கு முன்னாடி தன்னோட உயிரை யாராவது காப்பாற்றுவாங்களா அப்படின்னு நினச்சிட்டு படுத்திருந்த குழந்தைங்க தூக்குறப்ப எந்த உணர்வும் இல்லை. முடிஞ்சிருச்சுன்னு தான் எல்லோரும் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணினோம். இன்னையோட ஆறு நாள் ஆச்சு. நேற்று மேடம் சூப்பு வச்சு கொண்டு வர சொன்னாங்க. சிக்கன் சூப்பு கொண்டு போய் கொடுத்தேன். அப்படியே லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பித்தா இப்போ ஓரளவுக்கு ஃபுட்டு எடுத்துகிட்டு இருக்கா. இன்றைக்கி டிஸ்சார்ஜ் பண்ணி ஒரு அண்ணாவோட கண்ட்ரோலில் இதை வச்சுக்கலான் இருக்கிறேன். இதுக்கான இடத்த நான் தேடிட்டு இருக்கேங்க. கண்டிப்பாக அந்த இடம் ரெடியானதும் இந்த குயிலியை நானே எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலான் இருக்கிறேன். குயிலி வந்து இன்றைக்கி டிஸ்சார்ஜ் பண்ணி ஒரு அண்ணாவோட கண்ட்ரோலில் நான் வச்சுப்பேன். ஏன்னா ரோட்டில் விடுறதுக்கு எனக்கு மனசில்லை. ரோட்டில் விட்டால் அவளுக்கு ஃபுட்டு கிடைக்குமா இல்லை ஃபுட்டு எடுத்துக்குவாளான்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் நம்மளோட கண் பார்வையிலே இருக்கட்டுன்னு சொல்லிட்டு அந்த அண்ணாட்ட ஒரு ஹெல்ப் கேட்டிருக்கிறேன். சரின்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கி ஒரு பத்து மணிக்கு போய் குயிலியை டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு அந்த கேன்சர் குட்டிக்கு இன்றைக்கி ஆப்ரேஷன் பண்ண போகிறேன்.